மானும் நானும் ஒன்று, குலமானம் நாணம் உண்டு. கலைமன்றம் செல்லும் தென்றல் இங்கு ஆட வந்ததும் ஏனோ, இங்கு ஆட வந்ததும் ஏனோ. சுடுநீர் ஓடையில் ஸ்ருதி பாடும் மீனினம் நானோ, சலங்கை மணிகளே விலங்காக பூட்டியதாரோ. இது ஏன் ஏன் இளம் மயிலே, விடை எங்கே வண்ண மயிலே. இது ஏன் ஏன் இளமயிலே, விடை எங்கே வண்ண மயிலே. தேவன் கோயில் தீபம் இதை நீதான் அணைத்தால் பாவம், விரல் பட்டால் கைகள் சுட்டால் உந்தன் பார்வை திறந்திடக்கூடும், உந்தன் பார்வை.